ASTRO BABU ONLINE TV, ஜோதிடம், ஆன்மீகம், வாழ்வின் வழிகாட்டி.
ASTRO BABU ONLINE TV நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த விநாயகர் சதுர்த்தி மிக விமர்சையாக இன்றைக்கு உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இன்றையிலிருந்து ஒரு தொடர் காணொளிகளாக இந்த கடவுள்களின் தத்துவார்த்தங்களை பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன். இந்த விநாயகர் என்றால் என்ன, விநாயகரினுடைய தத்துவார்த்தம் எதை சார்ந்தது, எதற்காக இந்த விநாயகர் சதுர்த்தி இவ்வளவு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது அப்படின்ற விஷயங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் இந்த விநாயகர் அப்படின்ற ஒரு உருவம் நான் படித்த வரலாற்று செய்தியை சொல்கிறேன். நரசிம்ம பல்லவர் இரண்டாம் புலிகேசியை வென்று அங்கிருந்து வருகிற பொழுது இந்த விநாயகரை கொண்டு வந்தார் அப்படின்றார். வாதாபி கொண்டான் என்ற ஒரு பெயர் ஒன்று உண்டு நரசிம்ம பல்லவருக்கு. இந்த வாதாபியை தீக்கிரையாக்கி அவருடைய கோட்டையை அழித்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு போராக இருந்ததை அதில் வெற்றி கண்டு அந்த நரசிம்ம பல்லவரினுடைய தளபதியாக இருந்தவர் பரஞ்சோதியார். இந்த பரஞ்சோதியார் இந்த வாதாபியினுடைய வெற்றியை கொண்டாடுவதற்கு அந்த கோட்டையினுடைய வாயில இருந்த இந்த சிலையை வித்தியாசமாக இருந்தது அப்படின்னு சொல்லி இந்த சிலையை எடுத்து கொண்டு வந்து நரசிம்ம பல்லவருக்கு பரிசாக வழங்குகிறார். அதிலிருந்து தான் இந்த விநாயகர் தமிழகத்தில் பிரபலமாயது அப்படின்னு சொல்லி ஒரு வரலாற்று செய்தி ஒன்று இப்போ படித்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. இந்த பரஞ்சோதியாரினுடைய சொந்த ஊர் கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவெண்காடு. அதனால் அந்த திருவெண்காடு கோவிலில் இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா புதன் சன்னதியை சுற்றி வெளியில் வருகிற பொழுது வாதாபி விநாயகர்னு ஒரு கோவில் தனியாக வச்சுருப்பாங்க. அந்த விநாயகர் தான் அவர் கொண்டு வந்தார் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கிறது. அது உண்மையாக பொய்யா தெரியல, ஒரு கருத்து இருக்கிறது. ஆக இந்த விநாயகர் என்பவர் யார், இது எதற்கு வழிபட வேண்டும் அல்ல, இதெல்லாம் விட இது முழு முதற் கடவுள் என்று புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதனுடைய காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது இந்த விநாயகரினுடைய உருவத்தை நாம் உற்று நோக்கினோமானால், அதாவது எல்லா கடவுள்களுமே ஒரு மிகப்பெரிய தத்துவார்த்தங்களினுடைய உருவ அமைப்புகள் தான். ஒரு உருவ அமைப்புகள் தான் எல்லா தத்துவார்த்தங்களையும். அந்த அந்த ஒரு கடவுள் எடுத்துட்டோம்னா அந்த கடவுள் ஒரு தத்துவார்த்தம். அந்த தத்துவார்த்தத்தினுடைய விஷயங்களை உருவ வடிவங்களாக வரிக்கிற பொழுது அது அந்த மாதிரி வந்துடுது. இப்போ விநாயகரை பார்க்கிற பொழுது வித்தியாசமான விஷயங்களை பகிர்வார்கள். நிறைய பேர் இது கிண்டலாக கூட நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க நாத்திகவாதிகள். விநாயகருக்கு யானை தலை, தும்பிக்கை, பெருத்த வயிறு, எல்லாத்துக்கும் நல்ல வாகனம் கொடுத்துருக்குறாங்க, நல்ல டிரான்ஸ்போர்ட்டேஷன் உண்டு, இவருக்கு மட்டும் எலி. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உள்ளடக்கி இருக்கிறது. இந்த தத்துவார்த்தங்களை உள்ளார்ந்து பார்க்கிற பொழுது முதல்ல யானை தலை எதற்கு அப்படின்னு ஒன்றொன்னா நம்ம ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த பிரபஞ்சத்திற்கும் நம்மளுக்கும் உண்டான தொடர்பு மூன்று விஷயங்கள். இதை நிறைய வீடியோக்கள் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பிரபஞ்சத்திற்கும் நம்மளுக்கும் உண்டான தொடர்பு மூன்று விஷயங்கள். ஒன்று சப்தம், இன்னொன்று சுவாசம், இன்னொன்று உணவு. இது மூணு தான் அவுட்டு, வெளியிலிருந்து உள்ளே போகும். வேற எதுவுமே உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் வேணால் இப்போ யோசிச்சு பாருங்கள், வேறு ஏதாவது உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இன்னரில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை. ஸோ வெளியிலிருந்து, புறத்திலிருந்து அகத்திற்கு இந்த மூன்று விஷயம் தான் சொல்லும். அடுத்து கண் சொல்லுவாங்க, அது காட்சி, அது காட்சி. ஆனால் சப்தம் உள் ஊடுருவும், உணவு உள் செல்லும், சுவாசம் மூக்கின் வழியாக உள் செல்லும். இந்த மூன்றும் தான் பிரபஞ்சத்திற்கும் நம்மளுக்கும் உண்டான தொடர்பு. நம்மளுக்கு வெளியில இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே பிரபஞ்சம் தான். இந்த மூன்று தொடர்பில இருக்கக்கூடிய மிக அற்புதமான தத்துவார்த்தம் இந்த விநாயகர். இந்த மூணுமே சேர்ந்த ஒரு தத்துவார்த்தம் விநாயகர் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ யானை வச்சிருக்காங்க, வேற ஏதாவது வச்சிருக்கலாம் தானே, யானை எதுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுகிற பொழுது அதனுடைய அது என்ன சாப்பிடுது? அது என்ன நான் வெஜிடேரியனா? இல்லை வெஜிடேரியன். இலை தலை இந்த மாதிரியான விஷயங்கள் தான் சாப்பிடும். தாவர உண்ணி. அப்படியே அந்த தாவர உண்ணியாக இருக்கிற பொழுது இதற்கு எப்படி இவ்வளவு பெரிய பலம் அப்படின்னும் போது இரண்டு விஷயங்கள் யானைக்கு. ஒன்று நீண்ட சுவாசம், அதற்காகத்தான் அதுக்கு மூக்கு ரொம்ப நீண்ட துந்திக்கை, நீண்ட சுவாசம். அந்த நீண்ட சுவாசம் உள் சென்று அதனுடைய வலிமையை, சக்தியை பெரிதுபடுத்துகிறது யானைக்கு. இது ஒன்று. இந்த நீண்ட சுவாசத்தை குறிக்கிற காரணத்திற்காகத்தான் இந்த தும்பிக்கை. அடுத்து பெரிய காது, யானைக்கு பெரிய காது. என்ன விஷயம்னா சப்தங்களை உள்வாங்குதல். யானை எங்க இருக்கிற சப்தத்தையும் ஈஸியா அப்சர்வ் பண்ணும். அதுபோல சப்தங்களை, வெளியில் கிடைக்கக்கூடிய ஒலிகளை பெற்றுக்கொள்வதற்கு இந்த உலக ஒலிகளில் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சப்த வடிவங்களை பார்க்கிற பொழுது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு எல்லாராலும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்த சப்தம் ஓம் என்று ஒலிப்பதாக சொல்லுகிறார்கள். அந்த ஓம் என்ற சப்தத்தை பிரித்தோமானால் ஆ உ இம் என்று மூன்றாக பிரியும். இந்த ஆ உ இம் மட்டுமில்லை, மொத்தம் 52 அட்சரங்கள் இருக்கின்றன. அந்த 52 அட்சரங்களினுடைய கட்டமைப்பு தான் நாம் உச்சரிக்கக்கூடிய, நம்மளுக்கு பழகி இருக்கக்கூடிய, நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய, உருவாக்கி இருக்கக்கூடிய மந்திர வடிவங்கள். இந்த 52 அட்சரங்களும் இந்த ஒலி வடிவங்களில் நாம் உள் செல்லுகிற பொழுது நம்மளை செயல்திறன் மிக்கவனாக, சீரிய சிந்தனை கொண்டவர்களாக, சிந்தித்ததை மிக திறமையாக வெளிப்படுத்துபவர்களாக மாற்றுகிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதனால்தான் இந்த மந்திரங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான மந்திரங்கள், அது ஒவ்வொரு கடவுளை சார்ந்து அந்த கடவுளினுடைய தத்துவார்த்தத்துக்கு தகுந்த சப்த வடிவங்களை போட்டு பின்னி அதை மந்திரமாக வடிவமைத்திருக்கிறார்கள். அந்த மாதிரி சப்தம், இந்த சப்தத்தை உள்வாங்குவதற்கு பெரிய காது. இப்போ நீண்ட சுவாசம், பெரிய காது. அடுத்து தொந்தி வயிறு. இந்த தொந்தி வயிறுன நிறைய விநாயகருக்கு தொந்தி வயிறு ஏன் அப்படின்னு நிறைய சாப்பிடணும் அப்படி அது அர்த்தம் அல்ல. அதனுடைய தத்துவார்த்தம் என்னன்னா, ஜீரண சக்தி, சீரான ஜீரண சக்தி, அதீதமான ஜீரண சக்தி, இதுவும் யானைக்கு உரித்தான ஒன்று. அப்போ ஜீரண சக்தி மேம்படுகிற பொழுது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு செரிமானமாகி அந்த செரிமானம் எரிபொருளாக பயன்பட்டு அந்த எரிபொருள் இரத்தத்தின் மூலியமாக நமது உடம்பு புறான் பரவி, அதுக்கு தான் இப்போ நிறைய குளுக்கோஸ் அது இது இன்சுலின் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க இப்போ கரண்ட்ல. இந்த எரிபொருள் உடம்பு பூரமாக பரவி நம்மளுடைய செல்களை உயிர்ப்போடு வைத்துக் கொள்கிறது. அப்போ இந்த செரிமானம் சீராக இல்லாமல் போனால் நிறைய பிரச்சனைகள் வரும். இரண்டாவது, இந்த செரிமானத்திற்கும் நம்மளுடைய மூளைக்கும் ஒரு பெரிய கனெக்டிவிட்டி இருக்கு, ஒரு இன்டர்லிங்க் இருக்கு. அந்த இன்டர்லிங்க்ல உடைய மெயின் டூல் வந்து பிட்யூட்டரி கிளாண்ட். இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து ஒரு CPU மாதிரி செயல்படும். ஒரு கம்ப்யூட்டரோட ஒரு CPU இருக்கு இல்லையா, அது மாதிரி செயல்படும். நீங்கள் வேணுன்ற ஃபைலை டக்குன்னு எடுக்கும், வேணான்ற ஃபைலை எரெக்ட் பண்ணும். அந்த மாதிரி இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறீங்க அப்படின்னா அந்த யோசிக்கக்கூடிய தன்மையை சார்ந்து இருக்கக்கூடிய என்னென்ன ஃபைல்ஸ் உள்ளே இருக்கோ அதை ரெட்ரைவ் பண்ணி கொண்டு வரும். இந்த தன்மை தான் புதனினுடைய தன்மை. இந்த புதனினுடைய தன்மை இந்த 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 பிட்யூட்டரி கிளாண்டு தான் புதனினுடைய தன்மை. இந்த புதனினுடைய தன்மை என்பது நுண்ணறிவு, இன்டலெக்சுவாலிட்டி. அப்போ ஒரு சீரிய சிந்தனையும் ஒரு தெளிவான விஷயங்களை தேவைப்படுகிற நேரத்தில் தேவைப்படுகிற விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கும் இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் ரொம்ப முக்கியம். அந்த பிட்யூட்டரி கிளாண்டினுடைய செயல்பாடு இல்லை பிரெயின் சிஸ்டத்தினுடைய செயல்பாடு எப்படின்னா உங்களுடைய ஜீரண சக்தியை சம்பந்தப்பட்டது. அதனால அதீதமான நல்ல ஜீரண சக்தியை வெளிக்காட்டுவதற்காக தொந்தி. இப்போ என்னென்ன பார்த்துட்டோம் நம்ம? தும்பிக்கை, நீண்ட சுவாசம், நல்ல சப்த ஒலிகளை கேட்பதற்கு, தெளிவான சப்த ஒலிகளை கேட்பதற்கு காது, அதுக்கப்புறமாக உணவு. இந்த உணவு அதுக்கு தான் நிறைய படைக்கிறோம் நம்ம. அந்த படைக்கிற உணவுலாம் பாருங்க, கொழுக்கட்டை, தேங்காய் வயிறினுடைய புண்ணை சரி பண்ணுறதுக்கு, வெல்லம் ரத்த ஓட்டத்தின் அயனிக்க ரத்த ஓட்டத்தினுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்தி வலிமைப்படுத்துவதற்கு, அதில் கொஞ்சமாக அரிசி மாவு மேலே சேர்க்குறாங்க.
இது உடம்பினுடைய சக்தியை செயல்படுத்துவதற்கு. ஸோ இது போல பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கியது. சக்கரை பொங்கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வெல்லம் சார்ந்த விஷயம், தேங்காய் சார்ந்த விஷயம், இதை சார்ந்து இருக்கும். அப்போது இந்த உணவு செரிமானம், நீண்ட சுவாசம், நல்ல சப்தம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இந்த விநாயகரினுடைய மூக்கில் பார்த்தீங்கன்னா தந்தம், ரெண்டு தந்தம் நீட்டமாக இருக்காது, ஒரு தந்தம் உடைந்திருக்கும். இது வாசியினுடைய, அதாவது நம்மளுடைய சுவாசத்தன்மையினுடைய மிகப்பெரிய தத்துவார்த்தம். நம்மளுடைய உயிர் இயங்கி கொண்டிருப்பதற்கு உண்டான மூல ஆதாரமான ஒரு கணிதம் தான் இது. அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய மூச்சு 12 அங்குலம், விடக்கூடிய மூச்சு 8 அங்குலம், மிச்ச 4 அங்குல மூச்சு தான் உங்களுக்கு உயிராக உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது. இதனுடைய தத்துவார்த்தம் தான் 12 அங்குல சுவாசத்திற்கு நீண்ட தந்தம், 8 அங்குல சுவாசத்திற்கு பாதியான தந்தம். இது வாசியினுடைய மிகப்பெரிய ஒரு தத்துவார்த்தம். ஏன்னா அந்த காலத்திலே வாழ்ந்த மனிதர்கள், உங்களுடைய அந்த காலத்தில் வாழ்ந்த முனிகர்களோ ரிஷிகளோ என்ன சொல்லியிருக்காங்க, 500 வருஷம் வாழ்ந்தாங்க, 700 வருஷம் வாழ்ந்தாங்க, 800 வருஷம் வாழ்ந்தாங்க அப்படின்றாங்க. இதனுடைய எதனுடைய தத்துவார்த்தம்னா உங்களுடைய லங்ஸ் கெப்பாசிட்டி. 35,000 கிலோமீட்டர் போனோம்னா இந்த இன்ஜின் ஆயில் தீர்ந்து போய்டும் அட்வர்டைஸ்மெண்ட் வருது இல்லையா, அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுவாசம். ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோ, ஒரு உதாரணத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு 1 லட்சம் சுவாசம் நீங்கள் எடுக்கிற அளவுக்கு தான் உங்களுடைய லங்ஸ் கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, இந்த 1 லட்சம் சுவாசத்தை நீங்கள் எவ்வளோ நாளில் சுவாசிக்க போறீங்க? 10 வருஷத்துல சுவாசிக்க போறீங்களா, 5 வருஷத்துல சுவாசிக்க போறீங்களா, இல்லை 50 வருஷத்துல சுவாசிக்க போறீங்களா, இல்லை 100 வருஷத்துல சுவாசிக்க போறீங்களா அப்படின்னு கணக்கெடுத்து பார்க்கிற பொழுது 21,600 சுவாசம் ஒரு நாளைக்கு ஒரு கணிதம். 21,600 சுவாசம். இந்த 21,600 சுவாசம் உங்களுடைய லங்ஸ் கெப்பாசிட்டி எந்த அளவுக்கு இருக்கோ அதுதான் உங்களுடைய ஆயுள். அப்போ நீங்கள் எவ்வளவு நாளைக்கு நீங்கள் இந்த 21,600 சுவாசம் சுவாசிக்கிறீங்களோ உங்களுடைய லங்ஸ் கெப்பாசிட்டி சே அபவுட் ஒரு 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 லட்சம் வச்சுக்கோங்க. 1 லட்சம் வச்சு 5 நாளைக்கு உங்களுடைய உயிர் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது போல் நிறைய நாட்கள், இப்போ 75 ஆண்டுகள் 80 ஆண்டுகள் வாழ்வதற்கு இந்த சுவாசம் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஆயுள் நீளும். அப்போ என்ன பண்ணாங்கன்னா அந்த சுவாசத்தை சேமித்தார்கள். 21,600 சுவாசத்தை சுவாசிக்கிற பொழுது நாம் 50 ஆண்டுகள் வாழ்கிறோம் என்றால் 10,000 சுவாசம் சுவாசிக்கிற பொழுது நாம் எவ்வளவு ஆண்டுகள் வாழ்வோம்? 100 ஆண்டுகள் வாழ்வோம். இது ஒரு கணிதம். இதற்கு ப்ரூஃப் இருக்கா? இல்லை. இது மெய்ஞானத்தினுடைய அடிப்படையில் சித்தர்கள் நமக்கு வழங்கிய ஒரு அருமையான பொக்கிஷம். இந்த சுவாசத்தை சரி பண்ண சொல்றாங்க. இப்போ மெடிக்கலா நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க ஹைப்பர் டென்ஷனா இருக்கீங்க, இல்லைன்னா ரொம்ப கோவப்படுறீங்க, இல்லை சிந்தனைகள் மாறுபட்ட சிந்தனைகள் இருக்கிறது, மாறுபட்ட மனநிலை இருக்கிறது, யோகா பண்ணுங்கன்றாங்க, சுவாச பயிற்சி பண்ணுங்கன்றாங்க. லங்ஸ் கெப்பாசிட்டி டெவலப் பண்ணும்போது கொரோனா காலங்களில் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சுவாச பயிற்சி பண்ணுங்க, சுவாச பயிற்சி பண்ணுங்க, பிராணாயாமா பண்ணுங்க அப்படிலாம் சொன்னாங்க. இதெல்லாம் எதற்கு? அவங்களுடைய லங்ஸ் கெப்பாசிட்டி டெவலப் பண்ணும். உங்களுடைய லங்ஸ் கெப்பாசிட்டி டெவலப் பண்ணுகிற பொழுது உங்களுக்குள் இருக்கக்கூடிய பிராணத்தன்மை வலுப்படும். இந்த பிராணத்தன்மை எதன் மூலியமாக வலுப்படும்? ரத்தத்தின் மூலியமாக உடம்பு பூராம் செயல்பட்டு நம்மை சீராக வைத்துக் கொள்ளும். நாம் இயங்குவதற்கு அடிப்படை மூல ஆதாரமாக இருப்பது, பிரபஞ்ச சக்தியான சுவாசம் மட்டுமே, பிராணம் மட்டுமே, காத்து மட்டுமே. அதனுடைய சீரான சுவாசம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் விநாயகருக்கு தும்பிக்கை, சப்தம் அதிக விஷயங்களை உள்வாங்க வேண்டும் என்பதற்காகவும், ஒலிகளை உள்வாங்க வேண்டும் என்பதற்காகவும், பெரிய காது, நல்ல ஜீரண சக்தி இருக்க வேண்டும் என்பதற்காக தொந்தி. அதுபோல சுவாசத்தினுடைய ஓட்டத்தை மிகச்சீராக கணக்கிட்டு அதை கரெக்டாக மூக்குக்கு கீழே வச்சிருப்பாங்க. ஒரு பெரிய தந்தம், ஒரு சின்ன தந்தம். அடுத்து எலி. ஏன் அவருக்கு மட்டும் வாகனம் எலி வாகனம் கொடுத்தார்கள்? எலி என்பது வாழக்கூடிய சூழ்நிலைகளை பாருங்க, மிக ரொம்ப அசிங்கமான ஒரு சூழலில் வாழும். அதனுடைய தன்மையே ஒரு நல்ல தன்மை அல்ல, ஒரு அருவருக்க தன்மை. இதுபோல இந்த சுவாசமும் இந்த உணவும் இந்த மாதிரியான விஷயங்களை நாம் பெருக்கிக் கொள்ளுகிற பொழுதே நம்மளுக்குள் எழக்கூடிய மோசமான அருவருக்கத்தக்க தீய சிந்தனைகள், தீய எண்ணங்களை நீங்கள் வாகனமாக்கி பயன்பெற வேண்டும். இரண்டாவது, இந்த எலிக்கு இன்னொரு ஒரு விஷயம் உண்டு, சகிப்புத்தன்மைன்னு ஒன்று உண்டு. ஏனால் யாரும் வாழ முடியாத எந்த ஒரு சூழ்நிலையிலும் எலி வாழும். அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் சிஸ்டத்தில் வாழும், பொந்தில் வாழும், எதில் வாழும், அதில் வாழும். அது எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளை பார்க்கிற பொழுது இரண்டு விதமாகவும் இருக்கும். பருப்பு குடோன்லையும் எலி எடுத்துக்கும், நெல்லு குடோன்லையும் எலி எடுத்துக்கும், சாக்கடைக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளையும் சாப்பிடும். அப்போ எந்த சூழ்நிலையிலும் தன்னை மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய சகிப்புத்தன்மை. இதையும் நீங்கள் வாகனமாக்கி இந்த 8-12 தத்துவார்த்தங்களினுடைய சுவாச நிலைப்பாடுகள், இது மாறுச்சுனாவே உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வந்துடும். இந்த 8-12 மாறுதுனாவே உங்களுக்கு ப்ராப்ளம் வந்துடும். உங்களுக்கு நீங்கள் அதிக சுவாசம் எடுத்தீங்கன்னா உங்களுடைய லங்ஸ் கெப்பாசிட்டி கம்மியாயிட்டே வரும், உங்களுடைய ஆயுள் காலம் கம்மியாயிட்டே வரும். அதே போல் விடக்கூடிய தன்மை கொஞ்சம் அதிகமாக விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மூச்சு வாங்கும். அதுதான் டக்கு டக்குன்னு பிரெத் இழுக்கிறது, அப்போ மூச்சு வாங்கும். ஸோ இந்த தன்மைகளில் மாறுபாடுகள் நிகழ்கிற பொழுது உங்களுடைய உடல்நிலையில ஒரு இன்பேலன்ஸ் கிடைக்கும். அது வந்து ஒரு நோய்த்தன்மையை வழங்கிவிடும். ஸோ ஆக நல்ல ஜீரண சக்தி, நல்ல சுவாசம், நல்ல சப்த வடிவங்களை கேட்டு சகிப்புத்தன்மையோடு வாழ்வதற்கு உண்டான ஒரு பெரிய தத்துவார்த்தம் தான் இந்த விநாயகர் தத்துவார்த்தம். அது மட்டுமல்லாமல் அந்த விநாயகருக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்கள், அருகம்புல்ல வயிறை டோட்டலாக க்ளீன் பண்ணும், உங்களுடைய கிட்னி சிஸ்டம்ஸை டோட்டலாக உங்களுடைய நீர் தத்துவத்தை மிகச் சிறப்பாக வைத்துக் கொள்ளும்.
உங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் சமைச்ச பாத்திரத்திலே மறுபடியும் சமைக்க முடியுமா? இப்போ சமைச்ச பாத்திரத்தை மறுபடியும் திருப்பி க்ளீன் பண்ணி மறுபடியும் புதுசாக சமைக்கணும். அதுபோல் எடுத்துக்கொண்ட உணர்வை வயிறு காலி பண்ணி டோட்டலாக க்ளீன் பண்ணி கழிவுகளை வெளியேற்றி அப்படின்ற விஷயத்தை அருகம்புல் செய்யும். அதேபோல் விநாயகருக்கு எருக்கம்பூ மாலை போடுவாங்க. இந்த எருக்கம்பூ மாலை சுவாசத்தை சுத்தம் பண்ணும், உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய காற்றை சுத்தம் பண்ணும், பிராணனினுடைய தன்மையை அதிகப்படுத்தும், குவாண்டம் அதிகம் பண்ணும் எருக்கம்பூ மாலை. இது போன்ற ஒரு தத்துவார்த்த வடிவங்கள் தான் இந்த விநாயகர். இப்போ ஜோதிடத்தில் கேதுவுக்கு பரிகாரமாக அல்லது கேதுவை சமாளிக்கக்கூடிய தன்மை படைத்தவராக விநாயகரை சொல்லுவார்கள். என்ன காரணம் அப்படின்னா, கேது என்பது தடையான ஒன்று. ஞானம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க வாழ்க்கையில். ஒரு இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையினுடைய தன்மை எதை சார்ந்து இருக்கிறது? பொருளாதாரத்தை சார்ந்து இருக்கிறது. ஆனால் கேதுவினுடைய தன்மை ஞானத்தை சம்பந்தப்படுத்துது. அப்போ அவர் என்ன சொல்றாங்கன்னா, ஞானம் தடைபடுகிற பொழுது அல்லது கேது திசை நடக்கிற பொழுது அந்த கேது எந்த கிரகங்களோடு சேர்ந்து இருக்கிறதோ அந்த கிரகங்களினுடைய தன்மையை அது அழித்துவிடும். இப்போ சூரியன் கேது இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய ஆன்ம பலம் இருக்காது, வேற ஏதோ திங்க் பண்ணுவாங்க. அதே போல தந்தை வழியில பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய ஜோதிட பலன்களில் வித்தியாசப்படலாம். சனி கேது அமைப்பு கொண்டவர்கள் சித்தத்துவத்தில் மிகப்பெரியதாக இருப்பார்கள், கர்மாவை பற்றி சிந்திப்பார்கள். புதன் கேது அமைப்பு இருக்கிறவங்க ஹைலி இன்டலெக்சுவல், வேறு விதமான ஒரு புதிய விதமான சிந்தனை, புதிய விதமான எண்ணங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள் புதன் கேதினுடைய அமைப்பு. சுக்கிரன் கேதினுடைய அமைப்பு கலத்திர ஸ்தானத்தில் ஒட்ட விடாது. சுக்கிரன் என்பது கலத்திரக்காரகன், லௌகிக வாழ்க்கை குறித்தானவன். அதில் கேது அமுகிற பொழுது இந்த லௌகிக வாழ்க்கையை ஒரு சிறப்பாக வைத்துக் கொள்ளாது. இப்ப இந்த ஞானத்தை நாம் பெருக்க வேண்டும் என்பதற்காக நல்ல சுவாசம், நல்ல ஜீரண சக்தி, நல்ல சப்த வடிவங்கள், இது போன்ற விஷயங்களை உங்களுடைய உடலுக்குள் நீங்கள் செலுத்துகிற பொழுது உங்கள் உடம்பு சீராக ரத்த ஓட்டம் ஏற்பட்டு பிராணசக்தி சீராக இருக்கிற பொழுது என்ன ஆகும்? உங்களுடைய பிரெயின் சிஸ்டம் நல்லா வேலை செய்யும். பகுத்து உணர்தல் என்பது மிக தெளிவாக உங்களுக்கு புரிபடும். இந்த கேது திசை நடப்பவர்களுக்கு அந்த பகுத்து உணர்தலினுடைய தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த குறைவை போக்குவதற்காகத்தான் இந்த விநாயகர் வழிபாடு. அதுவும் இந்த அருகம்புல் சாப்பிட முடியலன்னா கூட அந்த அந்த சுவாசம் உள்ள போகும். எல்லா ஹோமத்திற்கும் முழு முதலாக கணபதி ஹோமம். கணபதியினுடைய மந்திரம் காதுக்குள்ள போகும், உங்களுடைய உடம்பை சீர்படுத்தும், உங்களுடைய இரத்த ஓட்டத்தை சரி செய்யும், உங்களுடைய பிராணனை சரியாக்கும், உங்களுடைய ஜீரண சக்தியை சரியாகும். அப்பதான் நீங்க வந்து அடுத்த நீங்க என்ன பண்ண போறாங்களோ, அடுத்த ஹோமம் என்ன பண்ண போறாங்களோ அதுக்கு உங்களை தயார் பண்ணி வைக்கக்கூடிய விஷயங்களைத்தான் இந்த கணபதி ஹோமத்திலே போடுவார்கள். இந்த ஹோமம்ன்றதே இந்த சுவாசம் சம்பந்தப்பட்டதுதான். நீங்க கோவில்களினுடைய கட்டமைப்பை இதை சார்ந்துதான். கோயில்ல என்ன இருக்கு?
விளக்கேற்றுதல், கர்ப்பகிரகத்தில் விளக்கேற்றுகிற பொழுது ஒரு காற்றை நீங்கள் சூடுபடுத்தினீங்கன்னா என்ன ஆகும்? இன்னைக்கு நீங்கள் இயற்பியல் சயின்ஸ் எது வேணால் பாருங்கள், ஒரு காற்றை சூடுபடுத்தினா அந்த காற்று இலகுவாகும். இலகுவாகுனா சுவாசத்துக்கு உங்களுக்கு ஈஸியாக உள்ளே போகும். அந்த டென்சிட்டி கொஞ்சம் கம்மியாகும். அதுக்கு தான் விளக்கேற்றுதல். எங்க? கர்ப்பகிரகத்தில். கர்ப்பகிரகத்தில் வைத்திருக்கக்கூடிய சக்தியில் அடங்கி இருக்கக்கூடிய காற்று அடர்ந்து இருப்பதனால் அதை சூடு ஏற்றுகிற பொழுது அந்த சூடு அந்த காற்றை இலகுவாக்கி வெளியில் தள்ளும். அந்த வெளியில தள்ளுகிற பொழுது அந்த கோவிலுக்கு வரக்கூடியவர்கள் அதை சுவாசித்தார்கள் என்றால் அந்த கர்ப்பகிரகத்தில் என்ன விதமான சக்தி வைத்திருக்கிறார்களோ அந்த சக்தி சுவாசம் மூலியமாக வரக்கூடிய மக்களுக்கு செல்லும் என்பதற்காகத்தான் அங்கு உள்ள விளக்கெறிதல். கோவிலை பொறுத்தவரையும் சுவாசம், அங்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் அந்த சுவாசம், அங்கு பயன்படுத்தக்கூடிய அந்த ஹோமம், நிகழக்கூடிய ஹோமம், அந்தந்த கோவிலுக்கு தகுந்தாற்போல் சில சில ஹோமங்கள் நடக்கும். அந்தந்த ஹோமங்களில் கிடைக்கக்கூடிய அந்த புகை சுவாசம் உள்ள போகும். அடுத்து அவர்கள் ஜபிக்கக்கூடிய மந்திரம், இந்த சப்த வடிவங்கள் உள்ள போகும். அடுத்து அங்கே வழங்கக்கூடிய பிரசாதம். இதுக்கு நிறைய உதாரணங்கள் நம்ம அடுத்தடுத்து அதை தான் பற்றி பேச போகிறோம். முருகனுக்கு பஞ்சாமிர்தம். ஏன் அவருக்கு வெள்ளை சோறு குழம்பு ஊத்துனா பத்தாதா? பெருமாளுக்கு புளி சாதம். ஏன் அவருக்கு தயிர் சாதம் கொடுத்தா ஒத்துக்காதா? அதே போல அனுமாருக்கு தயிர் சாதம். ஏன் அவருக்கு புளியோதரை கொடுத்தா ஒத்துக்காதா? ஆக ஒவ்வொரு தத்துவார்த்தங்களுக்கு தகுந்தாற்போல் அந்த உணவு முறை. அனுமார் வந்து ஃபுல்லி புரோட்டீன், அதனால அவருக்கு தயிர் சாதம். அவர் உளுந்த வடை, வடமாலை சாத்துவாங்க அனுமாருக்கு. அனுமாரை பற்றி பேசுகிற பொழுது அதனுடைய ஃபுல் தத்துவத்தை சொல்லுவது இப்போ ஒரு உதாரணத்திற்காக. அதுபோல நீங்கள் எந்த கோவிலுக்கு செல்கிறீர்களோ அந்த கோவிலிலே இந்த மூன்று விஷயங்களும் தான் மேஜராக கடைபிடிக்கப்படும். இதை நாம் இவ்வளவு நாள் உள்ளார்ந்து பார்த்திருக்க மாட்டோம். இப்ப நீங்க பார்க்கிற பொழுது உங்களுக்கு தெளிவாக புரியும். அம்மன் கோயிலுக்கு செல்லுகிற பொழுது எலுமிச்சம்பழமும் பானகரமும் மிக முக்கியம். எலுமிச்சம்பழம், வேப்பிலை, பானகரம் எல்லாம் அம்மன் இல்லை. இது அந்த காலங்களில் நம்மளுக்கு தெரியாமல் நம்மை அந்த கோவிலுக்கு வருகிற மக்களை மிகவும் சீரோடு, சீரிய சிந்தனையோடு அவர்கள் சிறந்த செயல்பாட்டாளர்களாக மாறுவதற்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறதோ அதை வைத்திருந்தார்கள். அதான் கோவிலினுடைய தத்துவார்த்தம். அந்த கோயிலினுடைய தத்துவார்த்தத்தினுடைய முழு வடிவம் விநாயகர். இந்த மாதிரி இந்த மூன்று, இந்த பிரபஞ்சங்களினுடைய தொடர்பான இந்த மூன்று விஷயங்களை உள்ளடக்கிய தெய்வங்கள் வேற எதுவும் இல்லை, விநாயகர் மட்டும்தான். அதனால் தான் அவர் முழு முதற் கடவுளானார். இதற்கு ஒரு உதாரணம், ஒரு எளிமையான ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. எவ்வளவு ஷார்ப்னஸ் இருக்கும் நீங்க சுவாசம் இருந்ததுன்னா. இப்போ நம்ம திருவிளையாடல் கதையை நம்ம எடுத்துக்கலாம். அவர் வந்து யார் இந்த உலகத்தை முதலில் சுத்தி வருகிறார்களோ அவர்களுக்கு மாம்பழம்னு சொல்றாரு. அப்போ விநாயகரினுடைய புத்தி கூர்மை என்னவாகிறது?
தந்தையும் தாயும் தானே, ஈசனும் ஈஸ்வரியும் தானே இந்த உலகத்தை ஆள்பவர்கள். அவர்களை சுற்றி வந்தாலே இந்த உலகத்தை சுற்றி வந்தார் முதல்ல ஒரு கால்குலேஷன் போடுறார். அதான் ஞானம். ஆனால் செயல்பாட்டுக்காரனான முருகன் மயிலேறி உலகத்தை சுற்றி வருகிறார். இந்த ஷார்ட் டேர்ம்ல உங்களால் பலவேறு விஷயங்களை பலவேறு தன்மைகளில் உங்களால் கணிதம் போட்டு எடுக்க முடியுதுன்னா அப்போ உங்களுடைய பிரெயின் ஷார்ப்னஸ் ரொம்ப நல்லா இருக்கணும். உங்களுடைய மூளையினுடைய செயல்பாட்டு தன்மை மிகப்பெரியதாக இருக்கணும். அந்த மூளையினுடைய செயல்பாட்டு தன்மை மிகப்பெரியதாக இருப்பதற்கு பிராணன் என்பது அத்தியாவசியமான ஒன்று. அதனால்தான் எழுதுகிற பொழுதோ, ஏதோ ஒன்றை பேசுகிற பொழுதோ, ஏதோ ஒன்றை துவங்குகிற பொழுதோ பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பின்னு வாங்க. அப்படிதான் உங்களுடைய சிந்தனை, செயல்பாடு, எண்ணம், வெளிப்படுத்துகிற தன்மை அனைத்தும் சீராக இருக்கும். இதுதான் விநாயகருடைய தத்துவம். இந்த விநாயகருடைய தத்துவம் ஏன் கேதுக்கு பயன்படுகிறது என்பதையும் இதில் இந்த காணொலியில சொல்லியிருக்கிறேன். அடுத்தடுத்து தொடர்ந்து ஒரு ஒரு தெய்வங்களை பற்றியும் நான் பார்க்கலாம். இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி என்பதனால் இந்த விஷயத்தை பகிர்ந்தேன். அடுத்து இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம், அது என்ன சதுர்த்தி? விநாயகத்தை சதுர்த்திக்கு சொல்லுகிறார்கள். ஏன் துவிதைக்கு சொல்லலாம், ஏகாதசிக்கு சொல்லலாம்? விநாயகர் ஏகாதசின்னு சொல்லுங்க, விநாயகர் பஞ்சமின்னு சொல்லுங்க, விநாயகர் சஷ்டின்னு சொல்லுங்க, ஏன் விநாயகர் சதுர்த்தின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்க்கிற பொழுது, ஆவணி மாசத்தில வரக்கூடிய சதுர்த்தி திதியில விநாயகர் சதுர்த்தி. இந்த ஆவணி மாதம் என்பதுதான் சூரியன் தன்னுடைய தன்மையை இழக்கக்கூடிய காலகட்டம். ஆவணி மாசத்திலிருந்து சூரியன் கீழே போயிடுவாரு. ஐப்பசி மாசத்துல சூரியன் நீசமாவாரு. சூரியனுடைய தன்மை கீழ் நோக்கி போகும். பருவநிலை காலங்கள்ல இப்பொழுது மழைக்காலம் துவங்கக்கூடிய காலம். இந்த காலகட்டங்கள்ல சதுர்த்தி திதி அப்படின்றது சூரியனை விட்டு விலகி வரக்கூடிய நான்காவது திதி சந்திரன். அந்த நான்காவது திதியை தாண்டுகிற பொழுது சந்திரனுடைய நிலைப்பாடும் மாறுபடும். ஏன்னா அங்க சூரியன் வலுவிழந்த காலகட்டம். அதாவது சிம்ம ராசியில இருந்து மகர ராசி வரை சூரியன் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்து சூரியனுடைய பலம் குறைந்த காலகட்டம். இந்த காலகட்டங்களை பாருங்க, வெயில் அதிகமா இருக்காதுல்ல, மழை அதிகமா பெய்ய ஆரம்பிக்கும். இப்போ புரட்டாசி துவங்க போகுது, தென்கிழக்கு வடகிழக்கு பருவமழை துவங்க ஆரம்பிச்சிடும். இந்த பருவநிலை மாற்றங்களால் ஏற்படுகக்கூடிய விஷயங்களில் அந்த சுவாசத்தை சீர்படுத்த வேண்டும், உணவு முறைகளை சீர்படுத்த வேண்டும். உங்களை உயிர்ப்போடு வைத்துக் கொள்வதற்கு நிறைய சப்தங்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நிறைய திருவிழாக்கள் வரும். துர்கா பூஜை ஸ்டார்ட் ஆகும், தீபாவளி ஸ்டார்ட் ஆகும், கார்த்திகை தீபம் ஸ்டார்ட் ஆகும், எல்லாமே இந்த டைம்ல வரும். மார்கழி துவங்கும் பணியில. அது ஒவ்வொரு காலகட்டங்களும் ஒவ்வொரு பருவநிலை மாற்றங்களுக்கும் ஏற்படக்கூடிய காலகட்டம். இப்பொழுது தட்சிணாயத்தினுடைய முதல் படியில் காலெடுத்து வைப்போம்.
ஆவணி மாசத்துல சூரியன் சிம்மத்தில் இருக்கும். சிம்மத்திலிருந்து இது கீழ் நோக்கி பயணிக்கும். இப்போ கீழ் நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம் சூரியன் தன்னுடைய வலிமை இழந்துரும். இப்போ சூரியன் எங்க மறுபடியும் வலிமை பெறும் அப்படின்னா பொங்கல் அப்போ மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. மகர ராசியிலே திருவோண நட்சத்திரத்தில இருந்து சூரியன் தன்னுடைய வலிமையை தூக்குவார். அதே போல தன்னுடைய வலிமை எப்போ இழப்பார்னா கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு சூரியன் இறங்கின உடனே வலிமை இழப்பார். அந்த ஆவணி மாசம் சிம்மத்திலே சூரியன் பயணிக்கக்கூடிய அந்த ஆவணி மாசத்தினுடைய சதுர்த்தி திதியில விநாயகர் சதுர்த்தி. இந்த சதுர்த்தி திதியில இனிமேல் இயங்கக்கூடிய எல்லா திருவிழாக்களுக்கும் இதில் தான் முதன்மையான திருவிழா விநாயகர் சதுர்த்தி. இதுக்கு அடுத்து ஆயுத பூஜை வரும், அதுக்கப்புறம் துர்கா பூஜை வரும், அதுக்கப்புறம் தீபாவளி வரும். இதெல்லாம் எல்லாம் விழா காலங்கள் இனிமேல். ஏன்னா மழைக்கான காலகட்டம். அந்த காலங்களில் விவசாயம் தான் தலையாய தொழில். இப்போ எல்லாம் அறுவடையெல்லாம் முடிச்சு ஃப்ரீயாக உட்காந்துருப்பாங்க, விதைச்சி ஃப்ரீயாக உட்காந்துருப்பாங்க. இந்த காலகட்டங்களில் மழை பெய்யக்கூடிய காலகட்டம், அடர்ந்த குளிர் காலகட்டம், கடுமையான உழைப்பு தேவைப்படக்கூடிய காலகட்டம், உடம்பு சோம்பல்தனமாக இருக்கக்கூடிய பருவநிலை மாற்றம், இது எல்லாற்றையும் மாற்றுவது இந்த சுவாசமும் உணவும் சப்தமும் தான். அதனால்தான் ஆவணி மாசத்திலே சதுர்த்தியிலே விநாயகர் சதுர்த்தி. நான் உணர்ந்த என் குரு எனக்கு போதித்த இந்த விஷயங்களை நண்பர்களாகிய உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் மற்றொரு தெய்வங்களை பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. இனிய வணக்கம்.